வணக்கம் இன்னைக்கு புதன்கிழமை புதன்கிழமைங்கிறதுனால புதன் பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க உங்கள் நட்சத்திரம் ஆயுள்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதியா புதன்கிழமை பிறந்தவரா மிதுனம் அல்லது கன்னி உங்கள் ராசியா ஐந்து அல்லது பதினான்கு இருபத்தி மூணு நீங்கள் பறந்த தேதியா எல்லாமே புதன் அம்சம் எனவே கோயிலில் வீட்டில் நெய் தீபத்தை போடுங்க அல்லது நெய் தீபம் எரியிற நெய் தீபத்தில் நெய்யை சேர்த்துங்க நல்ல மாற்றம் இருக்கும் அனுபவத்தில் பலனை பார்ப்பீங்க மானமணிகளுடைய பெற்றோர்களே சூரியனுக்கும் புதனுக்கும் இன்று நவக்கிரக சன்னதியில நெய் தீபம் ஏத்தி பாருங்க நல்ல மாற்றம் இருக்கும் உங்க குழந்தைகளோட படிப்புல எப்படி இருக்க போகிறது புதன்கிழமை இப்ப பாக்கலாம் மேஷராசிக்கார நேயர்களே சந்திராஷ்டமம் அசை உணவு கூடாது கோயில்ல ஏத்தணும் வீட்டு பூஜைல ஏத்தணும் நெய் விளக்கு அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் வெங்கடாஜலபதியை ஜலபதியை நினைச்சுக்கணும் ஓம் திருப்பதியே போற்றி ஓம் திருச்சானூரே போற்றி திருச்சானூரே போற்றி திருப்பதியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் கொடுக்கல் வாங்க கூடாது பெரிய வேலைகளை பொருள் வாங்கக்கூடாது அசை உணவு கூடாது ஜாக்கிரதை வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும் அதுலேயே பிரச்சனை வரும் அதுலேருந்து தப்பிக்க தான் இந்த மந்திரமும் வழிபாடும் கவனம் நெய் தீபம் ஏற்ற மறந்துடாதீங்க அல்லது எரியற தீபத்தில் நெய்யை சேர்த்துங்க அனுகூலமான என் திசை நிறமெல்லாம் இல்லை ரிஷபராசிக்கார நேர்களே உங்களுடைய பலம் என்ன தாராள மனப்பான்மை மனோதிடம் மலை அசையும் ஆனால் உங்க மனசு அசையாது என்ன பிரச்சனையா இருந்தாலும் உங்களுடைய மனோதிடமும் தாராள மனப்பான்மையும் இன்று ஜெயிக்கும் எல்லா வயசுக்காரர்களுக்கும் என்ன துறையில இருந்தாலும் என்ன வேலையில இருந்தாலும் பிரமாதமான நாள் கலக்கிறீங்க பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் அனுகூலமான எண் ஒன்று நான்கு அனுகூலமான செய் தெற்கு கிழக்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு மிதுன ராசிக்கார நேயர்களே பிரம்மாதமான நாள் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன இருந்தாலும் கலகிறீங்க உங்களுடைய பலம் பேச்சு சாமர்த்தியம் பொறுமை யாருக்கிட்ட எங்கே நிமிந்து பேசணும் எப்போ நிமிரணும் எப்போ வளையணும் எப்போ குனியணும் எப்போ மிரட்டணும் எல்லாம் உங்களுக்கு தெரியும் கலகிறீங்க நல்ல நாளாக இருக்கும் சந்தோஷம் அனுகூலமான எண் மூன்று ஆறு அனுகூலமான செய் வடக்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை மஞ்சள் கடக கார் நேரமும் பணமும் இன்னைக்கு வீணா செலவாகும் ஆனா செலவு பண்றதுக்கு முன்னாடி தெரியாது வீண் செலவு என்ன பண்றது வீண் செலவு கோயில்ல வீட்டில் நெய் வழக்கு ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற வழக்குல நெய் சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்பா நீ மகாலட்சுமி நினைச்சுக்கணும் ஓம் தனலட்சுமியே போற்றி ஓம் லட்சுமி குபேரரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் பெரிய வளையுள்ள பொருளை வாங்க வேண்டாம் கவனம் ஜாக்கிரதை பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப நிதானம் அனுகூலமான எண் ஐந்து ஏழு அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு சிம்ம ராசிக்கார் நேயர்களை தேவையற்ற சண்டை சச்சரவு பக இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்க ஏத்துங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற வளகுல நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்தெல்லாம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ அன்னை மகாலஷ்மி நினைச்சுக்கோங்க ஓம் உஷா தேவியை போற்றி ஓம் தேவியை போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் ஏழைகளுக்கு பொருளுதே செய்ய தெற்கு சிவப்பு கண்ணிராசிகார நேர்களை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரம்மாதமான நாள் நல்ல முன்னேற்றம் காரியம் சிறப்பாகும் ஜெயிப்பீர்கள் பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் நல நாளாக கட்டாயம் இருக்கும் பேச்சு சாமர்த்தியம் எங்க வளையணும் எங்க நிமிந்து பேசணும் எங்கே அடக்கி வாசிக்கணும் எங்க அலட்டணும் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் நிதானம் பொறுமை எல்லாரையும் மதித்து பேசுவீங்க யார் எப்போ வேணா ஆயிடலாம் இன்னைக்கு சிறுசா இருக்கிறதுனால சின்னாளா இருக்கிறதுனால அவங்களை அலட்சியப்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் அது ஜெயிக்கிறது பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு அனுகூலமான எண் நான்கு ஏழு அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு துலா ராசிகார் நேர்களை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன இருந்தாலும் பிரமாதமான நாள் உங்களுடைய பலம் வெளிப்படையான பேச்சு நேர்மை தாராள மனப்பான்மை தாராளமாக மற்றவங்களுக்கு செலவு செஞ்சு அவங்கள உள்ள இழுத்துர்றது இதெல்லாம் உங்களுடைய பலம் சில பேர் நன்றியோடு இருக்க மாட்டாங்க கவலைப்படாதீங்க ஏன்னா அவங்க நல்லாவும் இருக்க போறது உங்களுக்கு உதவி செஞ்சு நன்றியோட இல்லாதவங்க நல்லா இருக்க மாட்டாங்க எனவே ஜெயிக்கிறீர்கள் உங்களுடைய பலம் ஜெயிக்கிறது பிரம்மாதமான நாளாக கட்டாயம் இருக்கும் பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் அனுகூலமான விருச்சகராசிக்காரன் நேயர்களை தேவையற்ற விஷயத்துக்கு இன்னைக்கு பயம் வரும் எப்படி தப்பிக்கிறது கோயில்ல வீட்டில் நெய் வளக ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ முருகப்பெருமான நினைக்கணும் ஓம் பரத்வாஜரே போற்றி ஓம் பழனியே போற்றி இந்த மந்திரத்தை சொன்னா ஏதா இப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ இருந்தா எப்படி வேணா என்ன நேரத்துல வேணா ஆகலாம் அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே ஆனால் அதுக்காக பயந்துக்கிட்டே இருந்தா எப்படி இன்னைக்கு எப்படி பயம் வரும் இந்த மந்திரம் சொன்னா தப்பிச்சுக்கலாம் அனுகூலமான எண் நான்கு ஒன்பது அனுகூலமான சே கிழக்கு வடக்கு அனுகூல நேரம் வெள்ளை சிவப்பு தனுசு ராசிக்கார் நேயர்களை பிரம்மாதமான நாள் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன இருந்தாலும் நல்ல நாள் பணவரவு நல்லா இருக்குது காரியம் சிறப்பாக நடக்கும் ஜெயிக்கிறீங்க பெண்களுக்கு என்ன முன்னேற்றம் சந்தோஷம் அதிகமாகும் நல்ல நாளாக ஆகட்டாக இருக்கும் முன்கோபம் கிடையாது சாந்தமாக இருக்கீங்க தாராள மனப்பான்மை இருக்குது புத்தி கூர்மை இருக்குது நல்ல நாள் இதெல்லாம் உங்களுடைய பலம் புத்தி கூர்மை தாராள மனப்பான்மை மற்றவங்க பண்ண துரோகத்தை சீக்கிரம் மறந்துடுறது இதெல்லாம் உங்களுடைய பலம் அது ஜெயிக்கும் அனுகூலமான நேயர்களை அடைவதற்கான அறிகுறிகள் நிறைய இருக்கு தோக்காம இருக்க என்ன பண்றது கோயில்ல வீட்டுல நெய் விளக்க ஏத்தணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்ப சிவபெருமான நினைக்கணும் ஓம் ஓம் அருணனே போற்றி ஓம் வருணனே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானமா இருக்கணும் தேவையற்ற வம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு தோல்விக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மந்திரம் தப்பிச்சுக்கலாம் ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க கவனம் அனுகூலமான எண் ஆறு ஏழு அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு கும்பராசிக்கார நேர்களை பிரம்மாதமான நாள் நல்ல முன்னேற்றம் காரிய சிறப்பாக நடக்கும் ஜெயிப்பீங்க வெற்றி அதிகமாகும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் அதிகமாகும் கலக்கிறீங்க உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் விடாமுயற்சியும் உங்களுடைய பலம் அது ஜெயிக்கும் பெண்களுக்கு இன்னும் சிறப்பு நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் அனுகூலமான எண் உங்களுக்கு நான்கு ஆறு அனுகூலமான செய் தெற்கு மேற்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு மீனராசிக்கார நேர்களை மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன இருந்தாலும் பிரமாதமான நாள் நல்ல முன்னேற்றம் காரியம் சிறப்பாகும் ஜெயிப்பீர்கள் பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் கலக்கறீங்க சந்தோஷம் உங்களுடைய பலம் விடாமுயற்சி தைரியம் கூர்மை இது ஜெயிக்கும் எதிரிகளுக்கு கூட உதவி செய்வீங்க இன்னைக்கு அவங்க நன்றியோட இருப்பாங்க நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் பெண்களுக்கு இன்னும் சிறப்பு அனுகூலமான என் வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு நேயர்களே இன்று நல்ல நேரம் உண்டா உண்டு காலை ஒன்பது முதல் பத்தரை வரை உங்க ராசி மேஷமா கணவன் மனைவி இருவருடைய ராசியும் மேஷமா அல்லது கணவன் மனைவி இருவருடைய ராசியும் மேஷம் விருச்சிகமா அல்லது மேஷம் கண்ணியா ஜோசியர்கிட்ட ஜாதக காட்டி பரிகாரம் பண்ணிக்கங்க கணவன் மனைவி இருவருட இருவருடைய ராசியுமே விருட்சிகமாக அல்லது விருட்சிகம் மதுரமா ஜோசிரிட்ட ஜாதக காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க மேஷம் விருட்சிக ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியில் பவளம் பறித்த மோதிரம் போடுறது நல்லது அப்படி போட்டால் என்ன விதிமுறை ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்